ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி நான் பார்க்க போகிறோம்? ஜூலியை வாக்கிங் தான் கூட்டு போக போகிறோம். நான் லைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சூசு பண்ணேன். உடனே கற்று கற்றுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. இப்போ நான் இப்போ தான் கத்திட்டு படுத்திருக்கான்னு நினைக்கிறேன். சவுண்டே காணோம். வாங்க நம்ம கூட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட்டு போகிறதுக்கு முன்னாடி மூஞ்ச கழுவிக்கிறோம். இல்லைன்னா வெளியில் உள்ளவங்களாம் பார்த்து சிரிப்பாங்க. வாங்க மூஞ்ச கழுவிட்டு போவோம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கற்று கற்றுன்னு கத்துறாளா சொன்னேன், அப்படியே சொன்னேன். இந்த பாருங்க, கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்காளா. இந்த பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கற்று கற்று கத்துறா. வாங்க இப்போ கூட்டு போகலாம்.
போ. முன்னாடி கட் பண்ணாத. அவளை கூட்டு போ, அவளே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஓட்டம் ஓடுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்தாச்சு. இந்த பாருங்க, வந்து வந்து மோனை மட்டும்தான் செய்வா, ஒன்றுமே செய்ய மாட்டா. ஃப்ரெண்ட்ஸ், என் பாப்பா வந்துட்டாப்ப. இதான் என் பாப்பா.
ஏண்டானா?
அதை பிடிச்சிக்கோ.
அதான் கால.
ஃப்ரெண்ட்ஸ், இதை என் பாப்பா பிடிச்சிக்கிட்டுவா. நம்ம ஜூலிக்காக ஆதரவு கொடுத்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வெரி வெரி thanks. நம்ம ஜூலியால் தான் நம்மளுக்கு 15 சப்ஸ்கிரைபர் கூடியிருக்காங்க. நம்ம இப்போ தான் சின்ன சின்ன சேனல்லாம் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கோம் நம்ம ஜூலியால். அதனால் நீங்களும் பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. அடுத்து நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், மோந்து மோந்து பார்த்துட்டு மண்ணெல்லாம் நம்ம மேலே இது பண்ணி விடுவா. அடுத்து ஆய் போகிற மணிக்கு போயிட்டு அப்படியே ஒன்றுக்கு போக ஆரம்பிச்சிடுவா. அதான் ரொம்ப கோபமாக வரும். ரொம்ப நேரம் அலையப்பா ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இதாகும். தனுஷா இங்கிட்டு கூட்டு வா.
சூடி வா. சுத்திட்டானா? ஏய், அங்க என்ன ஓட்ட?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புதன்கிழமை ஒரு குட்டி நாய் வாங்க போகிறோம். அதையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன மோந்து பார்க்க.
இந்த பாருங்க, இப்படி தான் மண்ணள்ளி அப்படி நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கும் போது என்னை இது பண்ணிட்டான்.
ஏய், இங்க வா. அங்கங்க போற. மூஞ்செல்லாம் அங்க பார்க்க கூடாது. ஓடி இங்க வா.
அமைதியாக இருந்தா சார். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஒரு இடத்துல நின்று ஆகாது, இன்னொரு மரத்துக்கு போகலாம். வா சார்,
வா.
இன்னொரு மரத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கேட்கலன்னா கோச்சிக்கிறாதீங்க, என் சவுண்ட் அவ்வளோதான். அவன் முக்குவா, முக்கு முக்குன்னு முக்குவா, ஆனால் ஆயிருக்க மாட்டா. அவள் மூஞ்செல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பாத்ரூம் போகும்போது அவள் மூஞ்செல்லாம் காமிக்க பாருங்க, ஒரு வழியாக இருக்கும். முக்கி முக்கிக்கிட்டே இருப்பாள்.
நானே காலை கடிச்சிருப்பா. வா. நான் கொஞ்சம் தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் தான் போகிறா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் இருக்கா பாருங்க, இப்போ தான் இருக்கா. மூஞ்ச மட்டும் பாரு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து ஜூலியை கட்டி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா படுத்திருக்கா. நம்ம இது கூட்டு போயிட்டு வந்தாச்சு. அவள் என்னெல்லாம் பண்ணான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ஆல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய்.